Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
உயிரிழந்த தாயின் கருவறையில் 123 நாட்கள் உயிரோடு இருந்த இரட்டை குழந்தைகள் குறித்து அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பிரேசிலைச் சேர்ந்த படிகா என்னும் கர்ப்பிணி பெண்ணுக்கு மூளைச்சாவு ஏற்பட்டுள்ள நிலையில் வயிற்றுக்குள் இருக்கும் குழந்தைக்கு ஆபத்து ஏதும் ஏற்படலாம் என்று உணர்ந்த பெண்ணின் கணவர் மனைவியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். எனினும் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் அவர் உயிரிழந்துள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது குழந்தை உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனாலும் திடீரென உயிரிழந்த பெண்ணை ஸ்கேன் செய்து பார்த்த பொழுது இரட்டை குழந்தைகள் கர்ப்பப்பையில் இருப்பது கண்டறியப்பட்டது. அத்தோடு அக்குழந்தைகளின் இருதயம் துடிப்பதையும் மருத்துவர்கள் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் அக்குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு சில காலம் எடுக்கும் என தெரிவித்த மருத்துவர்கள் 123 நாட்களாக மருத்துவமனையில் வைத்திருந்து பின்னர் குழந்தைகளை பாதுகாப்பாக வெளியே எடுத்துள்ளனர். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள குழந்தைகளின் தந்தை, எனது குழந்தைகளுக்கு ஆனா விக்டோரியா மற்றும் அசப் என்று பெயர் வைத்துள்ளேன். மேலும் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் என்னுடைய மனைவி நான் வீட்டுக்கு திரும்பி வரமாட்டேன், அங்கேயே இறந்து விடுவேன் என்று குறிப்பிட்டாள் என்று கவலையோடு தெரிவித்துள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.